Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு கம்பும் முக்கால் கப் அளவுக்கு சிவப்பு கவுனி அரிசியும் வச்சுட்டு அருமையான ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நான் வந்து சிவப்பு கவுனி அரிசியும் கம்பையும் வந்து தனித்தனியாக வந்து ஊற வச்சு வச்சுட்டேன். சிவப்பு கவுனி அரிசி வந்து எட்டு மணி நேரம் ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி எட்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருங்க. பாருங்கள், நல்லாவே ஊறி வந்திருக்கு. கம்பு வந்து முழு கம்பாக எடுத்தீங்கன்னா அதே போல் எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து கம்பு குருணை எடுத்துருக்கிறேன், அதனால ஒரு ஆறு மணி நேரம் மட்டும்தான் நான் ஊற வச்சுருக்கேன். அதையும் ஒரு முறை வாஷ் பண்ணிவிட்டு ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், அப்படியே வச்சுக்கலாம். இன்னும் இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சிட்டு வந்துக்கலாம். நம்ம முழு கம்பு எடுத்தோம்னா கண்டிப்பாக எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். நான் வந்து கம்பு குருணை எடுத்துருக்கிறனால ஆறு மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. பாருங்கள், மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூட வந்து கம்பையும் சேர்த்துக்குவோம். இது கூட வந்து நாலு பல் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கிறேங்க. நான் சின்ன பூண்டாக எடுத்துருக்கனால நாலு பல் பூண்டு இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ரெண்டு கூட சேர்த்துனிங்கன்னா போதும். சின்ன துண்டு இஞ்சி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூட காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகாயை சேர்த்துக்கிறேங்க. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அதே தண்ணி அரை கப் அளவுக்கு சேர்த்துனிங்கன்னா சரியாக இருக்கும். நம்ம எந்த கப்பில் கவுனி அரிசியும் கம்பு எடுக்கிறோமோ அதில் அரை கப் தண்ணி சேர்த்துனிங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுவோம். ஒரு பவுலுக்கு இதை இப்போ மாற்றிக்கலாம். இது கூட வந்து நீங்கள் வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெறும் வெங்காயம் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அடை மாவு பக்குவத்துக்கு அளவாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கப் தண்ணி சேர்த்துனிங்கன்னா சரியாக இருக்கும். இது கூட ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு பிஞ்சு போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துறேன். அரை டீஸ்பூன் சேர்த்துனிங்கன்னா கண்டிப்பாக சரியாக இருக்கும்.
சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு, வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நம்ம ரைஸ் எதுவுமே சேர்க்கல, வெறும் தானியத்தை மட்டுமே வச்சு செஞ்சுருக்குறோம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி தோசை தவாவை அடுப்பில் வச்சுட்டு நம்ம ஹீட் பண்ணி கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு எடுத்து அடைகளாக ஊற்றிக்கலாங்க. ஒரு கரண்டியால் எடுத்து இப்படி நீங்கள் அடையாக ஊற்றிக்கலாம். காலையில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபில்லிங்கான ரெசிபி, ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஊறுறக்கான டைம் மட்டும்தான் எடுக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். நல்லா பரப்பி விட்டுட்டு கொஞ்சமாக ஆயில் எடுத்து நம்ம ஓரங்களில் லேசாக விட்டுருவோம். அடுப்பை வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பொறுமையாக வேக வச்சு எடுக்கணும். பாருங்கள், ஒரு புறம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக இது மேலேயும் ஆயில் வந்து விட்டுக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குற அப்படின்னா நெய் கூட சேர்த்து செய்யுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இன்னொரு புறமும் வெந்துருச்சு. இது போல் நான் மிச்சம் இருக்கிற ஒரு மாவையும் ஊற்றி எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த்தி ரெசிபி போட்டிருக்கிறோம். டைம் இருந்தால் மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் ரெண்டாவது அடையும் நல்லா சுட்டு எடுத்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிற ஒவ்வொரு கப் அளவுக்கு எனக்கு ரெண்டு அடை தான் கிடச்சிது. நீங்கள் அதிகமாக செய்யணுன்னா குவான்டிட்டியை அதிகமாக பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரெண்டு புறமும் வெந்துருச்சு. ரொம்பவே டேஸ்டான சூப்பரான கவுனி கம்பு அடை ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு சட்னியே தேவையில்லை, அப்படியே சூடாக சாப்பிட்டுக்கலாம். விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் சட்னி, கார சட்னி எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங்.